வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைய டாபிக் என்னன்னா, எல்லாரும் பரபரப்பாக பேசப்படுறது அது என்னன்னா, சுஜாதாவுடைய ரைட்டர் அவருடைய ஒய்ஃப் ஏதோ இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ சரியா தப்பாங்கிறத பற்றி நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. பட் அது என்ன மாதிரி இருக்குது என்னங்கிறத விட அது தப்பு ரைட்டுன்னெல்லாம் நான் சொல்லலை. அவங்க கொடுத்தது வந்து அதை பற்றி நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலாக நம்ம நாட்டு பெண்கள் யாருமே கணவனை பற்றி தப்பாலாம் பேச மாட்டாங்க. நம்ம கல்ச்சர் அப்படி. நல்லா அவங்களும் ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து வந்தவங்க, அதனால் அவங்க கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. சில எப்போவுமே புருஷன் பொண்டாட்டிங்கச்ச சில பிரச்சனைகள் வரும், வராத இருக்காது. அதை பற்றி காமனாக பேசிச்சா வந்திருக்கலாம் ஏதான ஒரு விஷயங்கள், அவ்வளவுதான். அதை எல்லாருமே இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்ததுங்கிறது ஒரு இதாக தான் இருக்குது, தப்பாக தான் எனக்கு தோன்றுது. ஏன்னா புகழில் இருக்கிறவா எல்லாருமே குடும்பத்தை கவனிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். எல்லாருக்குமே வந்து அது புகழ்ங்கிறது ஒரு மாயை. அது வந்ததுன்னா அதை மேற்கொண்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அதில் பண்ணலாமா இதை பண்ணலாமா. ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு நடிகையோ நடிகரோ இல்லை டான்ஸரோ இல்லை பாட்டு பாடுறவாளோ இல்லை ஒரு பெரிய இதில் இருக்கிறவாளோ ஒரு விஐபியோ ஒரு அரசியல்வாதியோ யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே அந்த புகழ்ங்கிறது வந்துருச்சுன்னா அதில் தான் கவனம் போகுமே தவிர வீட்டு விஷயங்களை பால் இருக்கா தண்ணி குழாயில் தண்ணி வருதாங்கிறதெல்லாம் அவள் பார்க்க மாட்டாள். ஏன்னா அவளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அதை பற்றி யோசிக்கவும் மாட்டாள். மேற்கொண்டு அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா இப்படி நம்மளை வளர்த்துக்கலாமா செய்யலாமா, நாம் ஏதான ஒரு ஸ்பீச் கொடுக்கணுன்னா எப்படி பேசணும் என்ன அந்த மாதிரியெல்லாம் கவனம் போய் அதில் தான் இருப்பாள். அந்த மாதிரி தான் அவர் ரங்கராஜன் இருந்திருப்பார். அதைத்தான் அவங்க சுஜாதா மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தப்பான இது எதுவும் இருக்காது அதில். அதுக்கு என்ன உதாரணம்னா, எல்லாருமே நான் எனக்கு தெரிஞ்சு, அதாவது இப்போ நடிகை சுஜாதாவை எடுத்துட்டோன்னா அவள் ஹஸ்பண்ட் வந்து ஜெய்கர் வந்து லவ் மேரேஜ் தான். அவர் வந்து நிறைய என்னுடைய பையனுக்கு ஃப்ரெண்டு அவர். அதனால் அவனை பார்க்க வர சமயத்தில் பேசியிருந்தார், நானும் அவர்கிட்ட பேசியிருந்தேன். அப்போ சொன்னால் சுஜாதாக்கு ஒன்றுமே தெரியாது. நடிகை சுஜாதாக்கு அவ ஷூட்டிங்லேருந்து வந்தோடனே அந்த டோஃபாவை கட்டி வச்சுட்டு உட்காந்துருவோம். வீட்டில் பசங்க என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா யாருக்கு என்ன பண்ணணும் என்ன ஏது எதுவுமே அவளுக்கு காதில் விழாது, எதுவும் தெரியாது. ஓ அப்படியா அப்படிம்போம். எல்லாம் நான் தான் பொறுப்படுத்துன்னு பண்ணுறேன். பையன் அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தது, அவனுக்கு நான் தான் டாக்டர்கிட்ட போவேன், நான் தான் பண்ணுவேன், முழு பொறுப்பும் நான் தான் அப்படின்னு.
அது உண்மை. ஏன்னா எல்லா எல்லா இடங்கள்லையுமே அவளுக்கு வந்து அதில் தான் அதைத்தான் சங்க எல்லா சங்கராச்சாரியார் அவ இவெல்லாம் புகழ்ங்கிறது ஒரு மாயை, அது வரக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த அந்த மாயை அவர் அவருக்கு ஒரு இருக்கலாம். தான் மேற்கொண்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினச்சிட்டு குடும்ப பொறுப்பை வந்து அதான் அதான் ஜென்ரலாக எல்லா இடங்கள்லையும் வேற ஒருத்தர் அதை ஏற்றுப்பா. வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பா, ஒய்ஃபோ அப்பாவோ அம்மாவோ அண்ணன் தம்பியோ யாராவது ஒருத்தர் இருப்பா, அவள் அதை ஏற்றுன்னு விடுவா. அதனால் அவருக்கு அதை பற்றி இதுவும் கிடையாது. இது எல்லா இடங்கள்லையும் நடக்கிறது தான். இதை கொஞ்சம் பெருசு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அது சாதாரண ஒரு விஷயம், அதை எல்லாருமா ஆகும்னு அமக்களை பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன? நான் சொன்னது கரெக்டாக இல்லை இது இதுவா என்னங்கிறதெல்லாம் பற்றி எனக்கு தகவல் கொடுங்க. இந்த இந்த சுஜாதாவுடைய இதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான இது என்னென்னா, இவர் வந்து ஒரு சினிமா எடுத்தார், பேரும் புகழும்னுட்டு. அதில் வந்து சுஜாதா தான் நடித்தாங்க. அவங்களுக்கு வந்து அதில் என்னென்னா ரொம்ப புகழ் ஆசை. அதனால அவர் ஒரே அதுலேயே பண்ணிட்டு இருப்பார். அவர் அவன் ஹஸ்பண்டு வந்து அவனை சொல்லி கிள்ளி பார்ப்போம், இதெல்லாம் பண்ணாதேன்னு அவள் கேட்கவே மாட்டான். அங்கே மீட்டிங் போகிறது, இங்கே வயசான கழவாளை கட்டிக்கிறது, சேரியில் போய் குழந்தைய குளிப்பாட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு வீட்டையே கவனிக்க மாட்டான். வீட்டில் வந்து அப்புறம் அந்த அந்த குழந்தைக்கு வந்து ஷூவில் ஒரு தேள் இருந்திருக்கும், அதை கவனிக்காத போட்டு ஏதோ வரும். இந்த கதை எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, மறந்து போயிடுது. பட் ஆனால் உண்மையில அந்த பேரும் புகழும் கதை தான் கிட்டத்தட்ட இந்த மாதிரி இப்போ நடந்திருக்கிற இந்த விஷயம். புகழுக்காக ஆசைப்பட்டு அவ ரொம்ப இது பண்ணி கடைசியில் எனக்கு இப்போ ஒன்றுமே வேண்டாம், புகழும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், குடும்பமே போகிறோன்னு வந்துடுவோம். சினிமாங்கிறதுனால அதை அவள் அதுக்கு தகுந்தபடி எடுத்திருந்தான். அது அதே மாதிரி தான் இந்த இது புகழ் புகழுக்கு அவர் ஆசைப்பட்டிருக்காரு, அதனால குடும்பத்தை கவனிக்கலைங்கிறது ஒரு இது. அது ஒரு பெரிய தப்பாக எடுத்துன்னெல்லாம் பண்ணது இல்லை. ஏன்னா எல்லா குடும்பங்கள்லேயும் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சகஜம்னு எடுத்துக்கணும்.
இப்போ நான் நீங்கள் எல்லாரும் அவங்க சுஜாதா, அதாவது ரங்கராஜன் ஒய்ஃப் சுஜாதா சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம்
அதுக்கு எல்லாரும் போட்ட கமெண்ட்ஸை என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்னங்கிறதெல்லாம் பற்றி எனக்கு கமெண்ட்ஸ்லேயோ இதுலேயோ சொன்னீங்கன்னா நான் அதை பற்றின விவரங்கள் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அல்லது அதை பற்றி எழுத இன்னும் கொஞ்சம் சொல்லலாம். அதனால் அதுக்கு தகுந்தபடி எல்லாம் சொல்லுங்கள். வணக்கம்.